போன வருஷம் ரொம்ப நல்லா இருந்தது, இந்த வருஷம் அதை விட நல்லா இருந்தது. அந்த இது அவர் பேர்
பெரியசாமி பெரியசாமி பெரியசாமி.
என்ன அடிச்சு தள்ளுறாரு, அடடடடட. அப்புறம் ஈரோடு வடிவேலு அடடடட டாப் கீழ வண்டி விட்டாரு. அப்புறம் பேர் என்ன, செல்வராஜ், அட்டகாசமான பேச்சு. இவங்கெல்லாம் வந்து வருங்காலத்தில் மின்னுவாங்க. பாரு, 7ல புதன். அப்ப புதன் நல்லா இருக்கணும். அவங்க தான் ஜோதிடத்துல முழு அறிவு ஞானமா இருப்பாங்க. இப்ப ஐயாவுக்கு போன வருஷமே நான் பட்டம் கொடுத்துட்டேன், ஜோதிட நாண வல்லல்னு. நாம் அதை பயன்படுத்துறதே இல்லை. நான் ஜோதிட வல்லல் தான் முடிவு பண்ணினேன். என் ஃப்ரெண்டு வருவார், மார்சிட்டி. உங்களுக்கு தெரியும் மார்சிட்டி? உங்களுக்கு தெரியுங்களா? ஏன்னா அவருக்கு ஜோதிட நாண வல்லல் தான் எழுதிப்பலாம்னா அப்படின்னு அவர் தான் நோட்டீஸ் அடிச்சு அந்த இதெல்லாம் போட்டுட்டு வந்தார். ஆமா, ஏன் சொல்றேன்னா அந்த பட்டத்துக்கு தகுதியானவர். இப்ப எத்தனை பேர்த்த காப்பாத்திட்டு இருக்காரு. இப்ப இவர் ஒரு வழிகாட்டி. ஒவ்வொருத்தரும் ஜோசியம் பேசுனாங்கன்னா என்ன பேசுறாங்கன்னே தெரியாது, இப்ப என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னே தெரியாது. நேற்று ஒரு ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க வந்தாங்க. அந்த பையன் சதய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் ஆகும்னு எழுதி கொடுத்துருக்காங்க அந்த ஜாதகத்துக்கு. ஏன்னா வதை நட்சத்திரம் கேட்டேன், சேர்த்தக்கூடாது, 7வது நட்சத்திரம். இப்ப நாம சில விளக்கம் கொடுக்கணும். அப்ப நம்ம ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கணும். நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் ஐயா கிட்ட முதல் முதல்ல சொன்ன வார்த்தையை தெரிந்தவரை தெளிவா இருக்கணுங்க. அப்படிதானே? தெரிஞ்சதை விட்டுடக்கூடாது, அதை தெளிவுபடுத்தி வச்சுக்கணும்.
தெரியாத தொடக்கூடாது.
ஆமா, இன்னொன்னு சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, தெரிந்தவரை விட்டவனும் கெட்டான், தெரியாததை தொட்டவனும் கெட்டான்.
தெரிஞ்சு தொழிலை
ஆமா, தொழில் தெரியாத ஒரு தொழிலை தொட்டுட்டா போச்சு.
தொட்டவன்
ஆனா அது தெரிஞ்சுக்க ஆசைப்படணும், தொட்டுடுறோம், விட்டுடக்கூடாது. இப்ப ஜோதிடமே நம்ம தொடும்போது நமக்கு எதுவும் தெரியாது. அதில் எத்தனை தெளிவு தெளிவுகள். ஐயா அன்னைக்கு சொன்னார் ஒரு 6 மாசத்துக்கு முன்ன, ஜோதிடத்தை 3 விதமா எடுத்துக்கணும் நம்ம. கிரக பலன், திசா புத்தி பலன், கோச்சார பலன். இந்த மூணையும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஜோதிடத்துல ஜெயிச்சிடலாம். நான் 2 விதத்துல தெளிவா பேசுவேன். கிரக பலன், திசா புத்தி பலன் கண்டிப்பா பேசும். இப்ப ஐயா கூட சொன்னாரு, பக்கத்து வீட்டுக்காரன் வேணா போயிடும். என்னை பார்த்தேன், இதை நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆமா, கேம கம்பி எல்லா நூலையும் தொடணும், கண்டிப்பா பேசும். கிரக பலன் பேசும், திசா புத்தி பலன் அட்டகாசமா, திசா புத்தி பலன் நோட்டீஸ் ஒட்டிடும்.
அப்படித்தானே? கிரக பலன் பேசும், திசா புத்தி நோட்டீஸ் ஒட்டும், விளம்பரப்படுத்தும். திசா புத்தி தான் விளம்பரப்படுத்தும். சரி, வாய்ப்புக்கு நன்றி. என்ன ரத்தினம் இளம்பிள்ளை, தமிழ்லேயே சொல்லிடுறேன். 99 44 78 10 68. வாய்ப்புக்கு நன்றி.